Brahmos ஏவுகணைகளை வாங்க Indonesia முடிவு. இந்தியா Indonesia இடையேயான பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுமதி தொடர்பாக ஏழு ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. தற்போது ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணையை தயாரித்து வருகிறது. இந்த அதிவேக ஏவுகணை நானூற்று ஐம்பது கிலோ மீட்டர் தொலைவு சென்று எதிரிகளின் இலக்கை தாக்கும் திறன் பெற்றது. இதனை போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள், போர் விமானங்கள் மற்றும் நிலத்திலிருந்து ஏவ முடியும். நம் இராணுவத்தின் முப்படைகளிலும் பிரம்மோஸ் செயல்பாட்டில் உள்ளது. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கிய இந்த ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் வாங்க இரு ஆண்டுகளுக்கு முன் முடிவு செய்தது. முன்னூற்று எழுபத்தைந்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை இந்தியாவுடன் பேசி முடித்துக் கொண்டது. தற்போது அவை இந்தியாவில் இருந்து அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் Indonesia பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க விருப்பம் தெரிவித்தது. கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் அந்நாட்டுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தன. ஆனால் ஏவுகணை தொடர்பான தொழில்நுட்பத்தை மாற்ற வேண்டும் என்று Indonesia இந்தியாவை வலியுறுத்தி வந்தது. குறிப்பாக உதிரி பாகங்கள் தடையின்றி பெறுவதற்காக தனி உறுதிமொழி ஒப்பந்தம் வேண்டும் என்று வற்புறுத்தியது. இந்நிலையில் இந்தியா Indonesia இடையே நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பில் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கிட ஏற்கனவே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான ஒப்பந்தம் சென்ற வாரம் இறுதி கட்டத்தை எட்டியது. இதற்கு ரஷ்யாவும் இப்போது உடன்பட்டுள்ளது. இந்நிலையில் மூன்று தரப்பினரும் ஒப்பந்தம் செய்து கொள்ள உடன்பட்டுள்ளனர். இதன் மதிப்பு நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் என்றும் விலையை Indonesia ஒப்புக்கொண்டதாகவும் Indonesia தரப்பில் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்திய குடியரசு தின விழாவின் தலைமை விருந்தினராக இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோ வருகை தரவுள்ளார். அவரது பயணத்தின் போது பிரம்மோஸ் ஏவுகணை ஒப்பந்தம் குறித்து அறிவிப்புகள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் இறுதி ஒப்பந்தம் சில மாதங்கள் கழித்து முடிவடையும் என்றும் Indonesia தரப்பில் இவற்றை வாங்குவதற்கான நிதி ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருவதாகவும் செய்திகள் கூறுகின்றன.